ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த உலகின் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், மிகப்பெரிய பிரபலம், வேர்ல்டு வைடாக எந்த கண்ட்ரியில் போயிட்டும் இவருடைய பேரை ஒரு சின்ன கிராமத்தில், சின்ன ஒரு தீவில் சொன்னால் கூட தெரியும். அந்த பேர் தான் எம்ஜே எனப்படும் மைக்கேல் ஜாக்சன் அவர்கள். உலக புகழ்பெற்ற பாப் சிங்கர் ஆகிய இவர் வந்து தன்னுடைய பாட்டால், தன்னுடைய பேச்சால், தன்னுடைய டான்ஸால் உலகத்தையே வசீகரித்தவர். மிக சிறந்த கருத்துக்களை எல்லாமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கருத்துக்களை உலகம் ஃபுல்லும் தெரிவித்தவர். அப்படிப்பட்ட உலக சூப்பர் ஸ்டார் திரு மைக்கேல் ஜாக்சன் அவர்களுடைய ஜாதகத்தையும் கைரேகையும் விளக்குறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். முதல்ல எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மிதுன் லக்னம். மிதுன் லக்னத்தின் அதிபதி புதன் பகவான். அதனால் நல்ல கால்குலேஷன் மைண்டு, பன்முகத்தன்மை வாய்ந்தவர். நம்ம டிஆர் கூட பன்முகத்தன்மை தான். அவரே பாடுவார், அவரே எழுதுவார், அவரே ஆடுவார், அவரே டயலாக் எழுதுவார், அவரே டைரக்ஷன் பண்ணுவார், கேமரா பார்ப்பார். அது மாதிரி திரு மைக்கேல் ஜாக்சன் அவர்கள் அவரே லிரிக்ஸ் பாட்டு எழுதுவார், அவரே சிங்கிங், அவரே பாடுவார், அவரே டான்ஸ் பண்ணுவார். ஸோ ஒரு பன்முகத்தன்மை கொண்ட சிறந்த மியூசிஷியன், சிறந்த சிங்கர், சிறந்த பாப்பிசை பாடகர் திரு மைக்கேல் ஜாக்சன் அவர்களுடைய இந்த திறமைக்கு ஃபஸ்ட்டு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். ரெண்டாவது அவருடைய குடும்ப ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். ரெண்டாம் இடம்ன்றது குடும்ப ஸ்தானம். இது வாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம், குரலை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதால அவருடைய வாய்ஸ் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், லேசாக பெண்மை கலந்துருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் ஒரு பெண் கிரகம்ன்றதால அவருக்கு அட்ராக்டிவான கண்கள், பெண்மை கலந்த அந்த வாய்ஸ் அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்தி தந்துச்சு உலகம் ஃபுல்லும். மூணாம் வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறதால அமெரிக்க அரசாங்கத்தின் பல உயரிய வெகுமதிகள், பாராட்டுதல்கள், அங்கீகாரங்கள், கௌரவ பட்டங்கள் கிடைத்தன. அதற்கு மிக முக்கிய காரணம் சூரிய பகவான் சிம்ம ராசியில் ஆட்சி பலன் பெற்றதுதான். அதே போல் புதன் சூரிய பகவான் கூட சேர்ந்து நிபுணத்துவ யோகம் அப்படின்ற உயரிய யோகம் பெறதால பல மொழிகள் பேசக்கூடியவர். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புத்தி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதால தங்கமான குணம் படைத்தவர். இவர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கார். எப்படின்னா, தன்னுடைய வருமானத்தில் அறுபது சதவீதம் மேலே சேரிட்டிகளுக்கு கொடுத்தே இவர் ஏழையாகி போனார். அதாவது உலகம் ஃபுல்லும் இருக்கிற பல அறக்கட்டளைகளுக்கு, பல ஏழை எளியோர்களுக்கு தன்னுடைய வருமானத்தின் பெரும்பகுதியை செலவு செஞ்சிருக்கார். அதனாலவே கடைசி காலகட்டத்தில் அவருக்கு நிறைய பணமுடை, நிறைய பண சிக்கலில் மாட்டிட்டு தவிச்சார்.
அதாவது தான் சம்பாரித்த சொத்தில் பெரும்பகுதியை ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணிட்டு, பல சேரிட்டிகளுக்கும் தானம் பண்ணிட்டு, குறிப்பாக சோமாலியா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அங்கே இருக்கிற ஏழைகளுக்கு பல சேரிட்டிகள் மூலம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனாலவே பல விதமான சிக்கல்களையும் இவர் கடைசி காலகட்டத்தில் அனுபவிச்சார். அப்படிப்பட்ட தங்கமான மனசு இவருக்கு இருக்கிறது மிக முக்கிய காரணம். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு காரகத்துவம் வாய்ந்த குரு பகவான் இவருக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திசானத்தை இருக்கிறது தான். அதே சமயத்தில் அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கிறதால இவருக்கு சில தேவையற்ற கெட்ட பழக்கங்களும் வந்து சேர்ந்துக்குச்சு. அந்த தேவையற்ற கெட்ட பழக்கங்கள் வந்து தானாக சேரல, சுச்சுவேஷனால் அவருக்கு வந்து சேர்ந்தது. கோக்கு விளம்பரத்தில் அவர் நடிக்கும் போது தலையில் தீ வச்சு துணிச்சலாக நடித்தார். அந்த ஷாட்டில் அவருடைய தலைமுடி பாதி கருகி போச்சு, ஸ்கின்லாம் டேமேஜ் ஆச்சு. அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது வலி தாங்க முடியாமல் அவர் வந்து போதை மருந்து அப்படின்ற ஒரு பழக்கத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் ஏற்படுத்தினார். அதாவது அந்த சுச்சுவேஷன் ஏற்படுத்துனதுக்கு காரணமே ராகு பகவான் தான். அவருக்கு அந்த தலையில் நெருப்பு ஆக்சிடெண்ட், ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகாமல் இருந்திருந்தால் அவர் போதை வஸ்து பக்கம் போயிருக்கவே மாட்டார். அவருக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்காது. வலி தாங்க முடியாமல் வலியை மறக்கிறதுக்காக தினமும் போதையை உட்கொள்ளக்கூடிய அந்த தீய பழக்கத்துக்கு ஆளாயிருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் சுச்சுவேஷன் அவருக்கு அந்த ஆக்சிடெண்ட் ஏற்பட்டதால் அவர் அந்த வலியை மறக்கிறதுக்காக அந்த போதை மருந்து யூஸ் பண்ணது தான் அவருடைய வாழ்நாளில் மிகப்பெரிய மைனஸாக போச்சு. அதிலிருந்து தான் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அதே போல் வெள்ளையாகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஆப்ரேஷன் பண்ணிட்டார் உடல் முழுதும். அதனால் அவருக்கு ஸ்கின்ல சில அலர்ஜிகள் வந்துச்சு. இப்படி பல விதமான அலர்ஜியும் வலிகளும் ஏற்பட்டதால் அதை மறக்கிறதுக்காக போதை என்ற தீய வசுக்கு அவர் ஆளாக நேரிட்டது. அதற்கு மிக முக்கிய காரணம் குரு பகவான் கூட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் தான். அதே போல் சனீஸ்வர பகவான் ஆறாம் வீட்டில் வீற்றிருந்து இவருடைய எதிரிகளை வெல்லக்கூடிய பல யோகமான பலனை தந்தார். அதாவது இவர் மேலே நிறைய பேர் கோர்ட்டு கேஸுன்னு வழக்கு தொடுத்தாங்க. ஆனால் அதிலேருந்து இவர் வெளியே மீண்டு வந்தார். ஒருத்தருக்கு ஆறாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருந்தால் அவர் தன்னுடைய எதிரிகளை வெல்வார். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளிலிருந்து வெற்றி பெற்று வெற்றி நடை போடுவார். அதனுடைய அடிப்படையில் சனீஸ்வர பகவான் ஆறாம் வீட்டில் இருந்ததால் இவர் தன்னுடைய எதிரிகளை வென்றார், தொழில் போட்டியாளர்களை வென்றார். இவர் வந்து ஒரு ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர்ன்றதால பல வெள்ளையர்கள் இவரை கீழே அமுக்க பார்த்தாங்க, இவரை தொழிலிருந்து வெளியே துரத்தி விட பார்த்தாங்க. ஆனால் தன்னுடைய தொழில் போட்டியாளர்களை இவர் சாமர்த்தியமாக கையாண்டார். தொழில் போட்டியாளர்களை கீழே தள்ளி, அதாவது எதிரிகளை க்ரஷ் பண்ணி இவர் வெற்றி பெற்றார். அதற்கு மிக முக்கிய காரணம் ஆறாம் வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் தான். இவருக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதால, சந்திரன் தான் கடல் தாண்டிய கிரகம் அப்படின்றதால கடல் தாண்டியும் உலகம் ஃபுல்லும் இவர் புகழ் வியாபித்திருந்தது. அதற்கு மிக முக்கிய காரணம் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருந்து குரு பகவானுடைய அற்புதமான பார்வை பெறார். அதனால் கடல் கடந்த ரசிகர்களும் இருக்காங்க, கடல் கடந்து உலக புகழும் அவர் பெற்றார். இந்த உலக வரலாற்றிலேயே இவர் இறந்த அந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்காவுக்கு செல்ல விசா கேட்டு உலகம் ஃபுல்லும் இருந்து விண்ணப்பித்தவர் அதிகம் பேர். அந்த சாதனையை இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணலை, அதுக்கு பின்னாடி யாரும் பண்ணலை. இவர் டெத்தான அந்த காலகட்டத்தில் தான் உலகம் ஃபுல்லும் இருந்து விசா கேட்டு நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்தது அமெரிக்க அரசாங்கத்துக்கு. அப்படின்னா பார்த்துங்க இவருக்கு உலகம் ஃபுல்லும் எவ்வளோ செல்வாக்கு, எவ்வளோ ஃபேன்ஸ் அப்படின்னு. இவருடைய லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அப்படின்னா செவ்வாய் பகவான் தான் நிலபுலன், வீடு, மனை, வாகனம், சொத்து, சேர்க்கை எல்லாத்துக்கும் அதிபதின்ற காரணத்துக்காக இவர் மிகப்பெரிய பங்களா டைப் வீட்டில் வசித்தார். கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் அந்த பங்களாவை சுற்றிலும் மொத்தம் நூறு ஏக்கருக்கு ஒரு இடத்த வாங்கி அதுக்கு நடுவில் மிகப்பெரிய பங்களா கட்டி அங்கே டிஸ்னிலேண்ட் போண்டு குழந்தைய விளையாடுறதுக்காக மிக்கி மவுஸ், டிஸ்னிலேண்ட் இது மாதிரி பிரசித்தி பெற்ற அந்த இடங்களில் இருக்கிற அந்த குழந்தைகளை கவரக்கூடிய அந்த விளையாட்டுகளை தன்னுடைய பண்ணையில், இந்த மேரிலேண்ட் அப்படின்ற அந்த இடத்துல இருக்கிற தன்னுடைய பண்ணையில் ஒரு குழந்தைகளுக்கான பூங்காவை கட்டினார். அப்படிப்பட்ட நிறைய நிலபுலன், ஆசி, பங்களாட்டி வீட்டில் வசிக்கக்கூடிய யோகம், உலகத்தில் மிக காஸ்ட்லியான காரில் பவனி வரக்கூடிய யோகம், இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் அவருக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருந்தார். அதே போல் கேது பகவான் லாபத்தில் இருக்கிறதால இவர் எப்பவுமே கடவுளுடைய பேரை சொல்லிகிட்டே இருந்திருக்கார். எப்பவுமே I believe God, I believe God அப்படி சொல்லிட்டு எப்போவுமே வந்து கடவுளுடைய தீவிர பக்தர். கடவுள் பேரை சொல்லி அவர் கிறிஸ்மஸ் கொண்டாடுவார். அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த மதத்தினுடைய கடவுளை அவர் தீவிரமாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. கடவுளுடைய பேரை சொல்லி நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணியிருக்காரு. அதற்கு மிக முக்கிய காரணம் கேது பகவான் லாபத்தில் இருந்ததால். ஸோ இவருடைய ஜாதகத்தில் உலக புகழுக்கு மிக முக்கிய காரணம் குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீற்றிருந்து சந்திர பகவான் மிக மிக வலுப்பெற்று சந்திர பகவான் குரு பார்த்தது மிகப்பெரிய யோகம். அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற அந்த குரு பகவான் கூட ராகு சேர்ந்து அவருக்கு சில கெட்ட பேரையும் வாங்கி தந்திருக்கு. அதாவது குரு ராகு சேர்ந்தா பல கோடிகளுக்கு அதிபராகக்கூடிய யோகம் இருக்குன்றது உண்மைதான். அதே போல் சில எதிர்வினை பலன்களையும் அது தந்துடுது, சில கெட்ட பேர்களையும் வாங்கி தந்துடுது. அதனால தான் சிறுவர்களுக்கும் அவருக்கும் சில கெட்ட விஷயங்கள் ஏற்பட்டன, கெட்ட விதமான பலன்கள் ஏற்பட்டன. அதுக்காக ஒரு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சார். அதுக்கு பிறகு அவர் வெளியே வந்துட்டார்ன்றது வேறு விஷயம். அது சனீஸ்வர பகவானுடைய அருளாசியால் அவருக்கு கிடைச்ச வெற்றி. அடுத்து எம்ஜிஆர் அவர்களுடைய கைரேகை பலனை பார்க்கலாம். கைரேகையினுடைய அடிப்படையில் இவருக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்பட்டிருக்குன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இவருடைய இதயரேகை ஆரம்பத்தில் திரிசூலக்குறி இருக்குது. அப்படின்னா அற்புதமான கடவுளின் பேரருள் பெற்றவர். கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட இந்த ஜென்மத்தில் மிகப்பெரிய அளவில் விவிஐபி ஆவார் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் பல பேர்களுக்கும் சேரிட்டி மூலமாக தான தர்மம் பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பு தான் இந்த திரிசூலக்குறி. திரிசூலக்குறி மற்றும் குரு வளையம், குரு மேட்டர் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து ரொம்ப நீதியானவங்க, நேர்மையானவங்க, நியாயமானவங்க, உண்மையானவங்க, யாரையும் ஏமாற்ற தெரியாது. தன்னுடைய ஊதியத்தில், தன்னுடைய வருமானத்தில் பெரும்பகுதியில் அனாதைகளுக்காக, ஏழைகளுக்காக சேரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பல பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க.
அதுவே நம்ம இந்தியாவாக இருந்தால் பல பேர்களுக்கும் புண்ணிய காரியத்தில் ஈடுபட்டு பல கோயில் குளங்கள் கட்டுவாங்க. அவர் யூஎஸில் பிறந்ததால் பல ஏழை எளியவர்களுக்கு தன்னுடைய சொத்தை தானமாக தந்திருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் இங்கே இருக்கக்கூடிய திரிசூலக்குறி. அதே போல் இதய ரேகைன்னு ஒரு பிரிவு ஆள்காட்டு விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவில் இருக்கிற அந்த பள்ளத்துலேருந்து ஆரம்பிக்கிறதால இவரை நிறைய பேர் ஏமாற்றி இருப்பாங்க. வெளுத்தெல்லாம் பால் நினைப்பார். இவர் ரொம்ப ரொம்ப நம்பின ஒருத்தவங்க நம்பிக்கை மோசடி செஞ்சுருப்பாங்க. அதைத்தான் இவருடைய டாக்டர் செஞ்சுருக்காரு. இவருடைய டாக்டரை தான் இவர் வந்து கடைசி வரைக்கும் நம்பினார். ஆனால் அந்த டாக்டரு ஓவர் டோஸ் கொடுத்து இவருடைய எதிரிகள்கிட்ட பணம் வாங்கிட்டு இவருக்கு ஓவர் டோஸ் அந்த மெடிசன் கொடுத்து இவருடைய உயிர் பிரியறதுக்கு மிக முக்கிய காரணமாக திகழ்ந்து துரோகம் பண்ணியிருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ரேகை தான். ஸோ இது மாதிரி அமைப்பு பெற்றவங்க தான் யாரை ரொம்ப ரொம்ப நம்புகிறாங்களோ நேசிக்கிறாங்களோ அவங்களே நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. அவங்களாலேயே மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லிக்க மாதிரி இவருக்கு லட்சுமி கடாட்சத்தை குறிக்கக்கூடிய சுக்கிர வளையம் அப்படின்ற அதி அற்புதமான அமைப்பு இருக்குது. சுக்கிர வளையம் யாருக்கு இருக்கோ அவங்க மல்டி மில்லியனராக பில்லியனராக திகழ்வாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கும் இதே போன்ற ஒரு அமைப்பு. ஸோ யாருக்கு இந்த சுக்கிர வளையம் இருக்கோ, இதே ரேகைக்கு மேலே வளைவாக ஒரு சுக்கிர வளையம் இருக்கோ, அது மிகப்பெரிய தன கடாட்சத்தை தரும், குறைவில்லா வற்றாத செல்வத்தை தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. கீழ் சுயமேட்டில் இருக்கக்கூடிய இந்த ரேகைகள் இவருக்கு நிறைய ஆசி அந்தஸ்து இருக்கும். உலகம் ஃபுல்லும் சொத்து சேர்க்கை இருக்கும். அதாவது நிறைய ப்ராப்பர்ட்டி அமைப்பு இருக்கும் இவருக்கு. அதை தான் இங்கே இந்த கீழ் சுயமேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகளும் அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் அப்படின்றத இந்த குறுக்கு ரேகைகளும் சொல்லுது. விதிரேகையிலேருந்து நீண்டு செல்லக்கூடிய இந்த புதன் ரேகை, அதாவது சுண்டவரில் நோக்கி செல்லக்கூடிய இந்த நீண்ட புதன் ரேகை என்ன சொல்லுதுன்னா, செய்தொழிலில் இவருடைய ஃபீல்டில் இவர் தான் நம்பர் ஒன், மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துவார். தன்னுடைய காலத்துக்கு பிறகும் தன்னுடைய பேர் நிலைச்சு நிற்கிற மாதிரி மிகப்பெரிய தொழில் வெற்றியை, தொழில் சாம்ராஜ்யத்தை இவர் ஏற்படுத்துவார். அதைத்தான் இந்த நீண்ட புதன் ரேகை சொல்லுது. உள்ளங்கையில் இருக்கிற டபுள் ட்ரையாங்கிள் இவருக்கு பலவிதமான இன்கம் இருக்கும். அல்லல்ல குறையாத வற்றாத செல்வத்திற்கு உரியவர், குபேரபுரத்துக்கே அதிபதி அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லுது. யார் ஒருவருக்கு உள்ளங்கையில் இரட்டை விதிரேகை, இரட்டை தனரேகை, இரட்டை முக்கோணம், இரட்டை மணி ட்ரையாங்கிள் இருக்கோ அவங்களுக்கு அல்லல்ல குறையாத செல்வம் சேரும் அப்படின்றது விதி. இவருடைய சந்திரமேட்டில் ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டை நோக்கி வர்றது மிக தெள்ள தெளிவாக தெரியுது. இது வந்து என்ன சொல்லுதுன்னா, இவருக்கு வேர்ல்டு வைடாக டூர் போக வேண்டிய வாய்ப்பு கிடைக்கும். அதாவது உலகத்தை சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உலகம் ஃபுல்லும் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இது. இவர் உலகம் ஃபுல்லும் பல நாடுகளுக்கும் பயணம் பண்ணி, அதாவது ஷோ நடத்தி அந்த இசை கச்சேரி நடத்தி அதனால் பல பில்லியன் டாலர்ஸை சம்பாதிச்சார். ஸோ இப்படிப்பட்ட பயணரேகை, நீண்ட பயணரேகை அழுத்தம் திருத்தமாக ஃபிஷ் சிம்பிள் போல் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வெளிநாடு பயணம் அமையும். அந்த வெளிநாடு பயணத்தால் பல மடங்கு லாபம், ஆதாயம், பண வருமானம் கிடைக்கும் அப்படின்றத தெள்ள தெளிவாக உணர்த்துது. இவர் உலகத்தில் போகாத நாடுகளே இல்லை, இன்னிசை கச்சேரி செய்யாத நாடுகளே இல்லை, ரசிகர் இல்லாத நாடுகளே இல்லை, இவருக்கு பணமழை கொட்டாத நாடுகளே இல்லை. அதைத்தான் இந்த உயரிய ரேகை சொல்லுது. இந்த குறுக்கு ரேகை வந்து கெட்ட பழக்கத்தை குறிக்கக்கூடிய ரேகை, அதாவது அடிக்ஷன் லைன். ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு இவங்க ஆளாவாங்க. இவர் வந்து ரெகுலராக போதை மருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதற்கு மிக முக்கிய காரணம் அதை இண்டிகேட் பண்ணக்கூடிய இந்த ரேகை தான். அதாவது பயண ரேகைக்கும் இந்த அடிக்ஷன் லைனுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். பயண ரேகை வந்து கொஞ்சம் வளைவாக இருக்கும், ஆர்ச்சி போல். அதுவே அடிக்ஷன் லைன், அதாவது தீய பழக்கத்தை குறிக்கக்கூடிய அடிக்ஷன் லைன் வந்து அப்படியே நேராக ஆயில் ரேகை போய் வெட்டுற மாதிரி இருக்கும். அதே பயண ரேகை வந்து ஒரு ஆர்ச்சி போல் அழகாக ஒரு கருவாக இருக்கும், வளைவாக இருக்கும். அதே கெட்ட குணத்தை, அதை கெட்ட குணம்னு சொல்ல முடியாது, கெட்ட பழக்கத்தை சொல்லக்கூடிய அந்த ரேகை வந்து ஹரிசாண்டலாக வந்து ஆயில் ரேகை வெட்டி இருக்கும். அதுதான் இந்த ரேகை. சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து ரேகைகள் இவருக்கு நிறைய பேர் சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. அதுதான் இவருக்கு உலகம் ஃபுல்லும் பெற்று தந்த ரசிகர்கள். இவருக்கு உலகத்தில் எந்த நாட்டிலுமே ரசிகர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. உலகத்தில் இவருக்கு ரசிகர்கள் இல்லாத நாடுகளே இல்லை. இவருடைய விதிரேகை அல்லது தொழில் ரேகை சூரியமேட்டில் போய் முடிவடையுது. அதாவது விதிரேகை யாருக்கு நீண்டு சூரியமேட்டில் போய் முடியுதோ அவங்க என்டர்டெய்னராக இருப்பாங்க. அவங்களுக்கு உலகம் ஃபுல்லும் ரசிகர்கள் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் பர்சனாக இருப்பாங்க, செலிப்ரிட்டியாக இருப்பாங்க. அதைத்தான் இந்த விதிரேகை சொல்லுது. விதிரேகை நீண்டு சூரிய விரலில், அதாவது மோதிர விரலுக்கு கீழே இருக்கிற அந்த சூரிய மேட்டில் போய் நிற்குது பாருங்கள். இது வந்து இவர் மிகப்பெரிய என்டர்டெய்னர், கலைத்துறையின் நாயகன் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் அந்த சூரிய விரலுக்கு கீழே மிகப்பெரிய ஸ்கொயர் இருக்குது. அதனால் மிகப்பெரிய ஆசி அந்தஸ்துக்கு சொந்தக்காரர், அதிசயமிக்க பொருட்களை வாங்குவதில் பிரியமானவர், அதிசயம் உள்ள யாராலும் செய்ய முடியாத சாதனைகளை செய்பவர் அப்படின்னு சொல்லுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும்.